என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டம் வாவா நகரம் ஜுமாத் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி வாவா நகரத்தில் நடைபெற்றது. நாகூர் மிராசாகிப் மற்றும் மதினா நகர் ஜிம்ஹா பள்ளிவாசல்களின் தலைவர் சாதிக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், செய்தி தொடர்பாளர் சந்திரன், பொருளாளர் சுப்பிரமணியன், முகாம் செயலாளர் ராடானையல், தென்காசி திமுக நகர செயலாளர், தென்காசி நகர மன்ற தலைவருமான சாதர், வடகரை பேரூராட்சி தலைவர் ஷேக் தாவூத், அசன்புதூர் பேரூராட்சி தலைவர் டாக்டர் சுசீகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேர்தல் அங்கீகார பெருவிழா பொதுக்கூட்டம் பண்ருட்டி தொகுதி வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அறிவுடை நம்பி தலைமையில் பண்ருட்டி பேருந்து நிலையம் பின்புறம் இந்திரா காந்தி சாலையில் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் மார்பன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், பாவனன், ஓவியர் பரசு முருகையன், முல்லைவேந்தன், மாவட்ட பொருளாளர் கே வாட்பு, திருமேனி தமிழ்மாறன், குருமூர்த்தி, கிருஷ்ணராஜ், கார்த்திகேயன், உத்தமன், பகலவன், அருட்செல்வம், கலியபெருமாள், வாசன், புலிகொடியான், திருமாறன், கலியமூர்த்தி, சுபாஷ், கலைஞர் ராமச்சந்திரன், அமுதவன், எஸ் எஸ் கோவிந்தன், தலித் கோபால், சமத்துவன், ராஜி ராஜா, தயாளன், நகர துணை செயலாளர் புஷ்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மைய மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடக்கு மேலூர் கிராமத்தில் ஆதி திராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் தனிநபர் ஒருவர் மனைகளை விற்பனை செய்ய போவதாக கூறி மக்கள் பயன்படுத்தி வந்த அனைத்து பாதைகளையும் சுவர் எழுப்பி அடைத்துவிட்டார். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளலிடம் கூறினார்.
இதனையடுத்து மைய மாவட்ட செயலாளர் நீதிவல்லர் தலைமையில் குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், அப்பகுதி முகாம் செயலாளர் பொட்டு சதீஷ் மற்றும் நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மக்களை சந்தித்து பேசி மக்களை ஒன்று திரட்டி அடைக்கப்பட்ட சுற்றுச்சுவர்களை அகற்றி பாதையை மீட்டனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுகா நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்கு மேலூர் கிராமத்தில் சுமார் ஐம்பது அறுபது வருடங்களாக ஆதிதிராவிட மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அன்றைக்கு இட நெருக்கடியால் அன்றைக்கு இங்கே இருந்த ஜோதி, சேகர், சுப்பிரமணி, கோவிந்தராஜ் ஆகியோர்கள் அண்ணன் தம்பிகள் நான்கு நபர்கள். அதில் சுப்பிரமணி என்பவர் மூத்தவர். அவர் அன்றைக்கே அவருடைய பாகத்தை மனையாக பொதுமக்களுக்கு கொடுத்து விட்டார். அப்போதே வாங்கிவிட்டார்கள். நான் சொல்வது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு. இப்போது அவர் மனைக்கு அருகில் அவருடைய சகோதரர்களான கோவிந்தராஜ், ஜோதி, சேகர் என்போர் மனை போடுகிறார்கள். அவர்கள் மனை போடுகிற போது ஏற்கனவே அவர் அண்ணன் மூத்தவர் சுப்பிரமணி விற்ற இடத்திலான மக்களுக்கு வழி இல்லாமல் சுற்றுச்சுவர் எழுப்பி தடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக மக்கள் தினவேலைக்கு செல்பவர்கள் இரண்டு மூன்று கிலோமீட்டர் சுற்றி செல்வதும் ஒரு அவர்களுக்கான வழியை தடுப்பது போன்று ஒரு சுவர் ஏற்பட்டிருந்தது. இன்றைக்கு அங்கே குடியிருந்த மக்கள் எல்லாம் வீட்டை பூட்டிவிட்டு அவருடைய உறவினர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்வேலி, நம்முடைய இந்திரா நகர் போன்ற பகுதிகளில் வாடகைக்கு குடியேறிவிட்டார்கள். எனவே அந்த மக்களுக்கான வழியை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
சென்னை புதுப்பேட்டை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் எம் என் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமை நடத்தியது. அறுபத்தி ஓராவது வட்ட செயலாளர் தாஸ், அறுபத்தி ஓராவது வட்ட துணை செயலாளர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமை கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு பழங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மைய சென்னை மாவட்டம் நாடாளுமன்ற மேலிட பொறுப்பாளர் செல்வம், மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் ஆதிமொழி மற்றும் செந்தமிழ் செல்வி, பொன்னிவலவன், சாந்தி, நேசமணி, சந்திரசேகர், சேப்பாக்கம் வெங்கடேஷ், ராம்குமார், மணிமாறன், பூங்கா அருள், இமான் சூர்யா, பிரகாஷ், அஜித்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் தலித்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் சாதி வெறியர்களை கண்டித்து சென்னை அயனாவரம் ஜாயிண்ட் ஆபீஸ் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மனோகரன் தலைமையில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வழக்கறிஞரணி மாநில செயலாளர் பார்வேந்தன், மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அப்புன், மேலிட பொறுப்பாளர் செல்லத்துரை, மாவட்ட பொருளாளர் புன்னிவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் அயனாவரம் வீர ரவிக்குமார், சரவணன், பாஸ்கர், ராஜமாணிக்கம், சீனிவாசன், மூர்த்தி, செந்தில்குமார், டேனியல், லெனின், சிறுத்தை செல்வா மற்றும் சாய்ராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் தொடர்ந்து தலித் மக்கள் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி நம்முடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் அரச மனோகரன் அவர்கள் தலைமையிலும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசனுடைய மாவட்ட அமைப்பாளர் ரவிக்குமார் அவருடைய ஒருங்கிணைப்பிலும் ராஜமாணிக்கம், ஸ்ரீனிவாசன், சரவணன், பாஸ்கர் ஆகியோருடைய களப்பணியிலேயும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் அப்புன் அவர்களும் முன்னாள் பொருளாளர் பொன்னிவளவன் அவர்களும் இந்த பகுதியினுடைய மேலிட பொறுப்பாளர் மேனாள் மாவட்ட செயலாளர் எழுச்சி தமிழுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருக்கின்ற அண்ணன் செல்லதுரை அவர்களும் சிறப்புரை ஆற்றியிருக்கிறார்கள். தமிழக அரசுக்கு மாண்புமுறை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் பேசியதுதான் செய்தி. திராவிட இயக்க வரலாற்றை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் தாழ்த்தப்பட்ட மக்கள் திராவிட கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும்.
திருவண்ணாமலை மாவட்டம் தெல்லிப்பட்டியில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் மகளிர் மாநாடு நடைபெறவுள்ள திருப்பத்தூரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் தெற்கு மாவட்டம் சார்பில் நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் மற்றும் மாநாட்டிற்கான நிதி திரட்டும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் வெற்றிகுண்டா தலைமையில் நடைபெற்றது. இதில் வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஜானகிராமன், ஜெயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு மாநாட்டில் மகளிர் அணியினர் அதிக அளவில் கலந்து கொண்டு மாநாட்டினை சிறப்படைய செய்ய வேண்டும். மாநாடு குறித்து சுவர் விளம்பரம் எழுதுவது குறித்த நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், திருப்பத்தூர் நகர செயலாளர் ஆனந்தன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், மாவட்ட துணை செயலாளர் கலா, மாவட்ட மகளிரணி செயலாளர் ஏசுமேரி, திருப்பத்தூர் நகர நிர்வாகி விக்கி என்கின்ற விக்னேஷ், ஒன்றிய செயலாளர்கள் பாஸ்கரன் என்கின்ற பகலவன் சக்தி, ஓவியர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில நடக்கக்கூடிய மகளிர் நடத்தும் வெற்றி விழாவை சிறப்பாக கொண்டாடுவது என்று முடிவெடுத்து கடந்த பன்னெண்டாம் தேதி திருவண்ணாமலையில கூட்டம் நடத்தினோம் கமிட்டியின் சார்பாக, விழாக்குழு சார்பாக. அது தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி திருப்பத்தூர் இதே இடத்தில் கட்சி அலுவலகத்தில் கூட்டம் நடத்தினோம். அது தொடர்ச்சியாக இன்றைக்கு பெண்களை ஒருங்கிணைத்து பெண்கள் எவ்வாறு இங்க ஒருங்கிணைப்பது, எப்படி வருவது, பத்திரமாக எப்படி வந்து சேருவது, பட்டி தொட்டில் இருந்தெல்லாம் வேர்க்கால் மட்டத்திலிருந்து பெண்களை அந்த கூட்டத்திற்கு எவ்வாறு திரட்டி கொண்டு வந்து சேர்த்துவது, சிறப்பது சிறப்பிக்குவது என்பதை இன்றைக்கு தெளிவாக ஒரு முடிவெடுத்தோம். அந்த முடிவின் வாயிலாக குறைந்தது ஆயிரம் பெண்கள் இந்த மாவட்டத்தின் சார்பாக, குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக திரட்டுவது இன்று முடிவெடுத்திருக்கிறோம். அதே போல நிதி ரெண்டு லட்சம் தலைவருக்கு தருவது இன்று முடிவெடுத்திருக்கிறோம். இந்த கூட்டம் மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் வெற்றி கொண்டான் தலைமையிலும் மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி சுபாஷ் அவர்கள் ஒருங்கிணைப்பிலேயும் சீரும் சிறப்புமாக இந்த கூட்டம் நடந்தது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மே மாதத்தில் தேர்தல் அங்கீகார வெற்றி மாநாடு சிதம்பரத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான கலந்தாய்வு கூட்டம் சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் புலி, முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, அமைப்பு செயலாளர் இளமாறன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் காதர், மண்டல செயலாளர்கள் சௌத்ரி ராஜ்குமார், அன்பானந்தம், கடலூர் மாநகர துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், மாவட்ட செயலாளர்கள் மணவாளன், நீதிவளர் செந்தில், அறிவுடை நம்பி, திராவிடமணி, கதிர்வளவன், அங்கனூர் சிவா, கலையரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாநிலங்களின் உரிமை என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனம் பாதுகாத்து கொண்டிருக்கிற பன்முகத்தன்மையை பாதுகாக்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே தொகுதி வரையறை என்கிற பெயரால் தென் மாநிலங்களின் உரிமையை கபலீகரம் செய்கிற பாஜக அரசின் செயல் திட்டத்திற்கு எதிராக தமிழக அரசு எடுத்திருக்கிற முன்முயற்சி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. தென் மாநில முதல்வர்கள் மாத்திரமல்ல, இந்தியாவின் பெரும்பகுதி ஜனநாயக சக்திகளின் கவனத்தை அது ஈர்த்திருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் குரலாக தமிழகத்தின் குரல் பரிணமித்திருக்கிறது.
இதை கொச்சைப்படுத்துகிற முயற்சியில் பாஜக ஈடுபடுவது கண்டிக்கத்தகுந்தது. இந்தியாவை பொறுத்தவரையில் தொகுதி மறுவரையறை என்கிற புள்ளியை மாத்திரமில்லாமல் ஒட்டுமொத்த தேர்தல் சீர்திருத்தம் குறித்தும் ஜனநாயக சக்திகள் கவனம் கொள்ள வேண்டும். குறிப்பாக அரசமைப்பு சாசனம் உருவான காலத்திலிருந்து இன்று வரை விவாதிக்கப்படுகிற விகிதாச்சார தேர்தல் முறை குறித்தும் விவாதிக்க வேண்டியது அவசியமானது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன், வியாபார சங்க தலைவர் மிக்சர் கடை செல்வராசு, வியாபார சங்க செயலாளர் கருப்பையா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணியின் கோயம்பேடு சுமை தூக்கும் தொழிலாளர்களின் ஒரு முன்னெடுப்பாக ஒரு அறிமுக கூட்டமாக இன்றைக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இங்கே ஒரு அறிமுக கூட்டம் முன்னணி பொறுப்பாளர்கள் கோயம்பேடு பகுதியைச் சார்ந்த கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலே தொழிற்சங்கத்திற்கான விரைவில் பொறுப்பாளர்களை அறிவிக்க வேண்டும், தலைவர் எழுச்சி தமிழர் அவரிடத்திலே ஒப்புதலை பெற வேண்டும். அந்த ஒப்புதலோடு ஜனநாயக முறைப்படி இங்கே ஒரு தேர்தலோடு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அதுவரையில் தற்காலிக பொறுப்பாளராக தலைவர், செயலாளர், துணை செயலாளர்கள், துணைத் தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது.
ரம்ஜான் பண்டிகையையொட்டி ஈரோடு மஸ்ஜித் வீதி சுல்தான்பேட்டையில் ஆயிரம் பேருக்கு பிரியாணி அரிசி, கோதுமை, சர்க்கரை, சேமியா வழங்கும் நிகழ்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மதிவாணன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகி ஜாஃபர் சாதிக், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், மாநகர பொருளாளர் ஈரோடு அரசாங்கம் மற்றும் சண்முகம், சரண், சபியுல்லா, அப்சர், thiruma முபாரக், கார்த்தி, தனவிஜயன், சதீஷ் வலவன், நித்யானந்தன், சையத் முஸ்தபா, மூர்த்தி, ராமு, மகேந்திரன், ரகுமான், கார்த்தி, ஆதிவல்லவன், இளையராஜா, வெனஸ்குமார், இளஞ்சுடர் ஈஸ்வரன், சாஜித், ஹரி, ஜின்னா, அஜ்மல், கெனடி, சையத் இப்ராஹிம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.